வணக்கம் எனதருமை விஸ்வகர்ம உறவுகளை. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள கொள்ளுபாளையத்தில் தமிழ் மாநில விஸ்வகர்மா ஜனநாயக கட்டு கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆறாம் ஆண்டு ஜெயந்தி விழாவானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
குளிர் அதிகமானா உறைஞ்சு போயிடும், வெப்பம் அதிகமானா வேர்த்து போக வேண்டியதுதான். தண்ணி பக்கமா தண்ணி இருக்கும், சரிங்களா? நாலு நாளைக்கு தொடர்ந்து வெயில் அடிச்சா ட்ரெஸ் பிசுங்கும்.
கொள்ளுபாளையம் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருமண மண்டபத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் மங்கள இசை முழங்க ஐவர்ண கொடியேற்றப்பட்டு கணபதி ஹோமம், விஸ்வகர்மா ஹோமம், நவகிரக ஹோமம் போன்ற சிறப்பு வழிபாடுகளும் அலங்கார தீபாராதனைகளும் செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது.
கொஞ்சம் குளிர் அடிச்சா வெளியில போயிருங்க, நாலு தொந்தரவு வராது. ஆக வெப்பமும் தட்பமும் எப்பொழுது சமனாக இருக்கிறதோ அப்பவே மட்டும்தான் நம்ம இந்து குளிர். பகல்ல வெயில் அடிச்சா ராத்திரியில குளிர் அடிக்கும், அடிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஆவாகன முறைப்படி புரோகிதர் ரங்கராஜ் நடத்தி வைக்க மாநில தலைவர் டி முருகவேல், மாநில பொருளாளர் வி ரவிக்குமார், மாநில பொதுச் செயலாளர் என் ராமலிங்கம், மாநில துணைச் செயலாளர் ஆர் வரதராஜன், மாநில துணைச் செயலாளர் எல் தங்கவேல், மகளிர் அணித் தலைவர் ஆர் ஈஸ்வரி, மாநில அமைப்புச் செயலாளர் வி வெள்ளைசாமி, ஒன்றிய தலைவர் என் செந்தில்குமார், ஜோத்தம்பட்டி விஜயகுமார் உள்ளிட்ட தமிழ் மாநில விஸ்வகர்மா ஜனநாயக கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் விழாவை ஒருங்கிணைக்க ஏராளமான விஸ்வகர்மா சொந்தங்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
பகலெல்லாம் வெயில சுத்திட்டு பொழுது வந்து உப்பசம் அடிச்சா எப்படி ராத்திரி கொஞ்சம் குளிர் காத்து அடிச்சா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆக தட்பமும் வெப்பமும் இணைகிறது. இப்ப நம்ம வழிபாடு செஞ்சது தட்பம். அங்க என்ன இருக்குது? தண்ணி. சரிங்களா? கடல் என்ன இருக்கிறது? தண்ணி. அது குளிர்ச்சி. ரொம்ப தண்ணியில வழிபாடு செஞ்சாலோ ரொம்ப நேரா ஆப்போசிட் அக்னியில செஞ்சா வெப்பத்தில் இருக்கிறது. இங்க வெப்பமும் தட்பமும் குளிர்ச்சியும் சந்திரனும் சூரியனும் இல்லாம ஏதாவது இயங்குமா? இங்க எதுவும் இருக்காது, ஒரு இருட்டாக இருக்கும்.
விழாவில் இறுதியாக அனைவருக்கும் அன்னதானமானது வெகு விமர்சையாக வழங்கப்பட்டது.
ஆக இது ரெண்டு தான் நம்ம இந்து மதத்துடைய. ஏன் இந்து மதத்தில் இப்படியாட்ட வழிபாடுகள் வச்சிருக்கிறாங்க?
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள்.
ஏன் கடல் கொண்டு வழிபாடு செய்யறாங்க? ஏன் கொண்டு போய் அக்னியில வழிபாடு செய்யறாங்க அப்படின்னு அக்னியில கொண்டு போய் எல்லாருமே நாமளா கிளம்புவோம். போட்டு போறான் கேள்வி. நம்மளுக்கு பதில் சொல்ல தெரியாததுனாலே நான் அப்படியே சொன்ன மாதிரி கேள்வி கேட்கிற புத்திசாலியா இருக்கு.
நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை.
எங்க கூப்பிட்டாலும் பேசுவோம், நாலு மணி நேரம் பேசுவோம், நாற்பது உனக்கு இருக்கிறது உங்க வாதமே திராவிட சித்தாந்தம் எவனுக்கு
என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தாம் ஆரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம், திண்டுக்கல். நன்றி உறவுகளே.
உங்களுக்கு பதில் தெரியாததுனாலே கேள்வி கேட்கிறது புத்திசாலியாக இருக்கிறார். பதிலை எல்லாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது. தட்பமும் வெப்பமும் இல்லாமல் உலக இயக்கம் கிடையாது. அங்க தட்பத்தை வச்சிருக்கோம், குளிர்ச்சியை வச்சிருக்கேன், அங்க தண்ணியை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன், முடிஞ்சது. இங்க வந்து வெப்பத்தை வழிபாடு செய்கிறேன். இங்க சூரியனும் சந்திரனும் இல்லாம நீரும் நெருப்பும் இல்லாமல் உலகம் இயங்காது. அதனால நாங்க அதை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள நான் என்னத்தை போடுறேன் போடல அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஏன் செய்யறோங்கிறது பதில் சொல்லிட்டாலும் அதுக்கப்புறம் அவன் கேள்வி கேட்க முடியாது. அதற்கு மேல இன்னொன்னு என்னன்னா, அவனுக்கு நடந்திருக்கிற கிளாஸே அவ்வளவுதான். ஒன்னாவது பாடத்தோடு நிக்கிறாங்க. நீங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் போய் மறுபடியும் அவங்க தலைமை பீடம்னு ஒண்ணு இருக்காங்க, போய் இப்படி பதில் சொல்லிட்டாங்க, நீ அடுத்து என்ன கேள்வியை சொல்லி கொடுன்னு போய் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருந்தீர்களோ, என்ன பேசிக் கொண்டிருந்தீர்களோ அது மட்டும்தான் நடக்கும். நீங்க என்ன கேட்கறதுக்காக இங்க வந்தீங்களோ அது நடக்காது. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பேசலாமா வைக்கணுமா? அப்படியே ஆகட்டும். நீங்க என்ன கேட்கறீங்களோ அப்படியே ஆகட்டும். பக்கத்து வீட்டு அக்கா நல்லா இருக்குதா, புள்ள நல்லா இருக்குதா நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களா, அப்படியே ஆகுது. அந்த அக்கா நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா? கேக்குறீங்க, அக்கா வந்திருக்குது, அக்கா புள்ள நல்லா இருக்குதா, அப்படியே ஆகட்டும். அந்த புள்ள நல்லா இருக்கும், நீ உனக்கு எப்ப நீ கேட்ட நான் உனக்கு கொடுக்கறதுக்கு? நீ அந்த அக்கா நல்லா இருக்குதானே கேட்ட, நீ நீங்க நல்லா இருக்குதானே கேட்டீங்க, அந்த அக்கா நல்லா இருக்குன்னு சொல்லுச்சு, அப்படியே நல்லா இருக்கட்டும். அந்த சாமி ஆசீர்வாதம் பண்ணிருச்சு, அவங்களுக்கு கிடைத்து விட்டது. உங்களுக்கு நீங்க கேட்கவே இல்லையா, அப்புறம் எங்கிருந்து உங்களுக்கு கொடுக்கறது? நீங்க அவங்களுக்கு தானே கேட்டீங்க.
சரி, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி விழாக்களுக்கு வரும்போது நம்ம உறவுகளை பார்த்தோம், ஒரு நண்பர்களை பார்த்தோம், நீண்ட நாள் கழித்து ஒருத்தரை பார்த்திருக்கிறோம், பார்க்காதவங்களை பார்த்திருக்கலாம், கேட்காதவங்களை கேட்கப்பட்டிருக்கலாம். சரிங்களா? இது நான் வாழ்ந்த ஊர். இந்த ஊரில் நான் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கிறோம், நான் என் குடும்பத்தோடு இருந்திருக்கிறோம். இந்த இடம் இதெல்லாம் நான் விளையாண்ட இடம். இதெல்லாம் நாங்கள் கிரிக்கெட் விளையாண்ட இடமெல்லாம் தான் இருக்கிறோம் இந்த ஊரில். சரிங்களா? இங்கே எனக்கு முகம் தெரியாத என்ன சொன்னா, இங்கே யாராவது நின்றா கூட எனக்கு அடையாளம் தெரியாது. ஏன்னா அது நாங்கள் இந்த ஊரில் இருக்கும்போது எண்பத்தாறு எண்பத்தி ஏழு என்னமோ அந்த வருஷங்கள்லாம் நாங்கள் இங்கே இருந்து போயிருக்கிறோம். ஒருத்தர் பார்த்தா கூட அடையாளம் தெரியாது. ஒருவேளை அடையாளம் தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ நான் வந்துட்டு இருக்கேன் வாங்க அப்படி தலையாட்டிட்டு அண்ணாதுரை வந்தால் தெரியும். வாசம் தலையாடி நான் மட்டும் வேலையை தான் பார்ப்பேன். அண்ணாதுரை தான் அண்ணாதுரை வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கக்கூடியது. ஏன்னா அது சிரமத்துக்கு கொடுக்கும். அது பூஜையை இடையில் செய்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால புரிந்து கொள்ளுங்கள். இங்கே மட்டுமல்ல, எந்த இடத்துக்கு போனாலும் பூஜை நடக்கிறதுக்கு போறேன், பூஜைன்னு ஆரம்பித்தாக்கா ஆலயத்துக்குள்ள போயாச்சா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே தியானிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே பேசுங்க. உறவுகள் நட்புகளை வெளியே வந்து பேசிக்கலாம், பொழுதா வரைக்கும் பேசலாம், விடிஞ்சு பேசலாம். ஃபோன் இப்பெல்லாம் எல்லாத்து கையிலும் செல்போன் இருக்கிறது, எல்லாத்து கையிலும் வாட்ஸ்அப் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. வீடியோ கால் போட்டு விடிய விடிய பேசலாமே. என்ன நடந்து போறது என்ன, அங்க போய் தான் அதை பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதைத்தான் என்னுடைய வருத்தமாக கேட்டுக்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இங்கிருந்து மெனக்கெட்டு போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, மெனக்கெட்டு ஒரு ஒரு நாளெல்லாம் மெனக்கெட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணி துணி துவைச்சு போட்டு போட்டு எல்லாத்தையும் திறப்ப வச்சு புளிச்சோறு கட்டிட்டு இங்கிருந்து பணத்தை ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணிட்டு அங்க போய் கோயிலுக்கு ஒரு பத்தாயிரம் நன்கொடை கொடுத்து எல்லாம் பண்ணி உட்கார்ந்துருந்து போட்டு அந்த சாமி பாட்டு சிரமப்பட்டு வந்திருக்கிறாங்களே, எங்களுக்கு ஏதாவது செய்வோம் அப்படின்னு அது நினைச்சிட்டு இருக்கும்போது நீங்க வேற எதையாவது பேசிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பிரார்த்தனை வேறு பக்கத்துல போயிட்டு இருக்குது. அப்புறம் அது என்ன எனக்கு கிடைக்கல கிடைக்கல, என்ன சாமி பார்க்கல பார்க்கலன்னா சாமி என்ன பண்ணும், அது என்ன பண்ணும்? நீங்க கேட்டா தானே கொடுக்கறதுக்கு.
என்னதை கேட்கணுமோ அதைத்தான் கொடுக்கணும்.
நீங்க அங்க போய் கேட்டிருந்தா தானே அது கொடுக்கலாம்னு நினைக்கும் போது நீங்க கேட்டா தானே அது கொடுக்கறதுக்கு. நீங்க வேற பத்தி பேசிட்டு இருக்கீங்க. தீபார்த்தனை நடக்கும் போதும் பேசுறீங்க, அபிஷேகம் நடக்கும் போதும் பேசுறீங்க, மணி அடிக்கும் போதும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், மந்திரம் சொல்லும் போதும் பேசிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அது எப்பதான் நீங்க கேட்பீங்க? சாமி கிட்ட எப்பதான் கேட்பீங்க? இது என்னன்னு, நான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பித்த பதினான்கு காலமாக நான் இந்த மணிச்சட்டத்தை கையில் பிடிச்சு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு பக்தர்களும் செய்யக்கூடிய தவறு, மனசார பிரார்த்திக்கிறாங்க, மனசார கோயிலுக்கு வர்றாங்க, கஷ்டம் தீரட்டும்னு கோயிலுக்கு வர்றாங்க. ஆனா அங்க வந்து ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டு அந்த அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறாமே கடைசியில இறைவன் மேலேயே பழி போடுறாங்க. அந்த ஆதங்கம் பொறுக்க மாட்டாம பேசுறேனே ஒழிய வேற யாரையும் பழி சொல்வதற்காக பேசல. சரிங்களா? அதை புரிந்து கொள்ளுங்கள் எல்லாருமே. நான் எல்லா போற சபையில எல்லாம் நான் இதை சொல்வதுண்டு. காலதாமதம் வாய்ப்பு இருக்கு, பூஜைக்கு போவோம். தயவு செஞ்சு பூஜை முடிகிற வரைக்கும் வேற சிந்தனைகளுக்கு போகாதாங்க. நல்லதை நினைப்போம், நல்லதை அடைவோம். இதுதான் நம்ம லட்சியமாக இருக்கணும். சரிங்களா? நல்லதையே நினைப்போம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே நினைப்போம். என் குழந்தை படிக்கணும், என் பையனுக்கு வேலை வேணும், அந்த யோசனையை தவிர அடிச்சா கூட வலிக்குதுங்கிற நினைப்பு கூட நம்மளுக்கு வரக்கூடாது. அப்பதான் இது வேணும்.
நம்ம முதுகுல எறும்பு கடிச்சா கூட நம்மளுக்கு தெரியக்கூடாது. பையனுக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அதையே யோசனை பண்ணுங்க. வெளியே போறதுக்குள்ள வேலை கிடைக்குமா? இந்த இடத்தை தாண்டுவதற்குள்ள நீங்க நினைச்சது நடக்கும். ஏன்னா நம்ம தான் நினைக்கிறதே இல்லையே, அப்புறம் எப்படி நடக்கிறது? அதற்கு பெயர் தான் தியானம். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நீ எதை தியானித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த பிரபஞ்சம் அது உனக்கு திருப்பி கொடுத்து விடும். இதை ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம். ஏன் கடவுள் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. பிரபஞ்சம் தான் கடவுள், பிரபஞ்சம் தான் உலகம், பிரபஞ்சம் தான் எல்லாமே இயக்கம். இங்க எண்ணத்தை நீ தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறியோ, எண்ணத்தை தொடர்ந்து நீ கேட்டுக் கொண்டிருக்கிறியோ, அது ஒரு நாள் உனக்கு கிடைச்சே தரும், உன் கைக்கு வந்தே தரும். எதிரொலிக்கும். நீ சொல்வதை அப்படியே பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது பிரபஞ்சம். ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய பேச்சை அந்த பிரபஞ்சம் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்க என்ன பேசுறீங்களோ அது எதிரொலிக்கும். நீ கெட்டது பேசுனா கெட்டது தான் எதிரொலிக்கும். அடிக்க வர்றவங்க கூட நல்லா இருந்துட்டு போ, நீ நல்லா இருப்பீங்க. அவன் நல்லா இருக்கானா இல்லையோ, நீங்க நல்லா இருப்பீங்க. சண்டைக்கு வரியா, சரி வா, பேசுறீங்க, திருப்பி தூக்கிட்டு போ, நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா நீங்க நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க. அவன் கெட்டு போகணும்னு பேசுனா கெட்டு போயிட்டு போறான். நீங்க நல்லா இருக்கணும்னு பேசுனா உங்களுக்கு நல்லது நடக்கும். சொல்றது புரியுதாமா? நாம என்ன சொல்றோமோ, நாம என்ன பேசுறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நீங்க பேசுறது எனக்கு கிடைக்க போகுது. நீங்க என்னை பார்த்து என்ன பேசினாலும் அது எனக்கு கிடைக்காது. நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன பேசுகிறேனோ, நான் என்ன செய்கிறேனோ அதுவே எனக்கு திரும்ப வரும். வாரியங்களா பூஜைக்கு போய்க்கலாமா? ஹரி ஓம். கலச வட சம்சர வட சுந்தர பிரண்ய ரத்ன விஸ்வசார சர்வே சமுத்திர சர்வ கலச விஜானி பிரண்ய விஷாமி சிவதாபி மனசு ஹரி கலச சகலம் குரு அஸ்மின் கலசே பிராண சகல தீர்த்தாஞ்சலி வந்த தாபத்யன ஆர்மியாமி ஜெயம் ஆத்ம சர்வ சர்க்காச்ச சர்க்காச்ச சர்வ சகல பிரேமி அசல் தியானம் சம்யாமி வந்த தாபத்யன ஸ்ரீ வந்த தாபத்யன ஜகத் ஓம் சர்வ ஆத்ம சுப்பியாமி சர்வ சர்வ சுப்பியாமி வந்த பந்த சர்வ சாந்திரச துஷ்ட துஷ்ட சர்வ சாய் சம்சாரண்ய வைச்சன் சர்வ சம்பதமச சர்வ சர்வ வந்த பந்த சர்வ ஓம் பர் ஓம் ஓம் சுவ ஓம் சத்யம் பர்கோ தேவஸ்ய திமி பிரிய ஓம் பர்வ ஸ்வாஹ ஓம் சர்வ ஓம் பர்வ ஸ்வாஹ ஹரி ஓம். மம தாதாபன பூஜா கரிஷ்யே ஆரம்பகர்ணானாம் பூஜாம் தவசூத்ரோஸ்தோம் பூஜா திரவிசுத்ரோஸ்தோம் ஆத்மசூத்ரோஸ்தோம் ஜீவசூத்ரோஸ்தோம் சாரீரசூத்ரோஸ்தோம் சர்வசூத்ரோஸ்தோம் சர்வசுத்ரோஸ்தோம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாருக்கும் தீர்த்தம்.